பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லில்லதீன யுலூன மின் நிசாயிஹிம், எவர்கள் தங்களுடைய மனைவியர்களோடு உறவு கொள்ள மாட்டோம் என்பதாக சத்தியம் செய்து கொண்டார்களோ அவர்களுக்கு தரப்புசு அர்பாத்தி அஷூரில் 4 மாதங்கள் தவணை உண்டு. ஃபைன் ஃபாவு, அந்த தவணைக்குள்ளார அவர்கள் மீண்டு கொண்டால் ஃபைன் அல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மிக்க மன்னிப்பவனாகவும் கிருபையாளனாகவும் அல்லாஹ் தஆலா இருக்கின்றான். வயின் அசமு தலாக்கா, தலாக்கை அவர்கள் உறுதி கொண்டு இருப்பார்களேயானால் ஃபைன் அல்லாஹ சமீஉன் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இருக்கின்றானே எல்லாவற்றையும் கேட்பவனாகவும் செவியுறுபவனாகவும் எல்லாவற்றையும் அறிந்தவனாகவும் அல்லாஹ் தாலா இருக்கின்றான் என்று அல்லாஹ் தாலா பேசுகின்றான். இந்த ஆயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈலாவினுடைய காலம், அதனுடைய விளக்கம் அல்லாஹ் தாலா இதில் சொல்லி இருக்கிறான். ஈலா என்று சொன்னால் என்ன? இல்லதீன யூலூன, யூலூன ஈலா. ஈலா என்றால் என்ன? ஈலாங்கிறது ஒரு சத்தியம். என்ன சத்தியம் அப்படின்னா, ஒருத்தன் தன்னுடைய மனைவியோடு உறவு கொள்ள மாட்டேன் ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணுகின்றான் அப்படின்னு சொன்னால், புருஷன் பொண்டாட்டி சண்டை, புருஷன் பொண்டாட்டி சண்டை நேரத்தில் புருஷங்காரன் இனிமேல் உன் ஒட்டுறவே எனக்கு வேணாண்டி, நீ யாரோ நான் யாரோ அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு இருக்கிறான் அப்படின்னு சொன்னால், இதில் ரெண்டு விதமான விதங்கள் இருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், 4 மாதத்தை விட கம்மியான காலத்தில் அவன் சத்தியம் பண்ணியிருந்தான். அதாவது ஒரு மாதம் வரைக்கும் உன் கூட நான் வீடு கூட மாட்டேன், உன் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு ஏதோ சொல்லியிருந்தான். இல்லை 4 மாதத்தை விட அதிகமாக அவன் சொல்லியிருந்தான் அப்படின்னா, 4 மாதத்தை விட கம்மியாக அவன் சத்தியம் பண்ணி இருப்பானேயானால் அப்போது அவன் அந்த சத்தியத்தை பூர்த்தி செய்யட்டும். அந்த புருஷங்காரன் அவன் அந்த சத்தியத்தை பூர்த்தி செய்யட்டும். அந்த காலம் முடிகிற வரைக்கும் மனைவியும் சபர் செய்ய வேண்டும். கணவனை கட்டாயப்படுத்தக்கூடாது. ஆச்சா, அதாவது கணவனிடத்தில் கட்டாயப்படுத்த கூடவே கூடாது. இது ஒரு வடிவம். அந்த சத்தியத்துடைய காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமேல கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து வாழலாம். சஹீஹ் புகாரி சஹீஹ் முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு இந்த மாதிரி தான் பிரச்சனை ஏற்பட்ட நேரத்தில் ஒரு மாத காலம் விலகி இருந்தாங்க. சத்தியம் பண்ணிட்டு ஒரு மாத காலம் விலகி இருந்தாங்க. 29 நாள் அவர்களோடு ஒட்டுறவே இல்லை. 29 டேஸ், 29 நாள் அவங்களோட எந்த ஒரு உறவுமே இல்லாமல் அவங்க தனியாக இருந்தாங்க.
பெருமானார் அவர்கள் சொன்னாங்க, மாசம் 29 நாட்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி 29வது நாளுக்கு அப்புறமேல இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையானாதான் கணவன் மனைவி வந்து இந்த மாதிரி தனியாக இருக்கிறதெல்லாம் அப்போத்தான். அப்படி இல்லா காட்டினா முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ளார என்ன பிரச்சனை வந்தாலும் சரி தனியாக போகாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. நான் பல வாட்டி இந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன். கணவன் மனைவி ரெண்டு பேரும் தனியாக பிரிஞ்சுட்டாங்கன்னா இந்த வெளியாளுங்க சொந்த பந்தங்க இவங்கெல்லாம் வந்து எதையாச்சும் சொல்லி கணவன் மனைவியை பிரித்து விட்டுருவாங்க. அதனால் அந்த வேலையை வச்சுக்க கூடாது. சண்டையாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளார சண்டை போடு, என்ன வேணால் பண்ணிட்டு போ, ஆனால் வீட்டுக்குள்ளார இரு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் மனசு மாறி ஒன்று சேர்ந்துருவாங்க. ஆனால் வீட்டை விட்டு வெளியிலேன்ட்டு போயிட்டா அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம். இப்போ நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, 29 நாள், அதுக்கப்புறம் மேலே மனைவிமார்களோடு அவங்க இருந்துட்டாங்க. இப்போ ஒருத்தர் 4 மாசத்தை விட அதிகமான கால மனைவியோடு ஒட்டுறவே இல்லாமல் இருப்பேன்னு சத்தியம் பண்ணிட்டாரு. 4 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா 4 மாசத்துக்கு அப்புறம் மேலே பெண்ணுடைய ஹக்கு இருக்குது, அந்த மனைவியினுடைய ஹக்கு இருக்குது. அவ கணவனிடத்துல அவள் கேட்கலாம், அவளுக்கு எல்லா உரிமையும் அவளுக்கு இருக்குது. மனைவிங்கிற ஸ்தானத்தில் மனைவிக்கு எல்லா விதமான ஹக்கும் அவளுக்கு இருக்கிறது. கணவனிடத்துல அவள் விண்ணப்பிக்கலாம். அவன் எதனாச்சும் மறுத்தான் அப்படின்னு சொன்னா காசிக்கிட்ட போயிடலாம், முடிஞ்சு போச்சு, பஞ்சாயத்தே இழுத்தரலாம். இந்த விஷயத்துக்கு அவங்களுக்குள்ளார முடிச்சுக்கிட்டாங்கன்னா சரி, அவங்களுக்குள்ளார முடிக்கலை அப்படின்னு சொன்னால் காசிக்கிட்ட போயிட வேண்டியது. விருப்பப்பட்டாதான், விருப்பப்படாட்டினா தேவையில்லை. இல்லை நமக்குள்ளார சரி ஆயிரும் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஓகே. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சில பேர்லாம் அப்படி இருக்காங்களா இல்லையா? அதனால பெண்ணுடைய மனைவியினுடைய ஹக்கு அது பாதிக்கப்படுது. மனைவியினுடைய ஹக்கு அல்லா தாலா முழுமையாக வழங்க சொல்லி அல்லா தாலா சொல்லி இருக்கிறான். ஏன்னா ஜாஹிலியாவுடைய காலத்துலலாம் அப்படி தான் பண்ணுவானுங்க. என்ன பண்ணுவானுங்கன்னா நிறைய கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அல்லா தாலா அந்த நிறைய கல்யாணத்தை தான் அல்லா தாலா குறைச்சான். 4 கல்யாணம் பண்ணுறா ஹலாலான முறையில் 4 கல்யாணம் பண்ண, அதை பற்றியெல்லாம் நம்ம பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். 4 கல்யாணம், அதுவும் 4 மனைவிகளை வச்சு மெயின்டைன் பண்ண முடிஞ்சாதான் 4 கல்யாணம், இல்லைன்னா ஒரு கல்யாணம் தான். 4 கல்யாணம் வரைக்கும் பண்ணு அப்படின்னு சொல்லி அல்லா தாலா 4க்கு மேலே இஜாசத்து கிடையாது. 4க்கு மேலே இஜாசத்து. இந்த 4ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியாயமாக நடக்க முடியாதுன்னா ஃபைன் ஹிஃப்தும் அல்லா தாதிலு ஃபவாஹிதா. அதனால் நியாயமாக நடக்க முடியாதுன்னா ஒரு மனைவி தான், ஒரு மனைவியோட கம்முண்டு இருக்க வேண்டாம், அதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு 2 3 ஹக்கை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் 4 தான், 4 தாண்டி ஒன்றும் கிடையாது. இந்த சைத்தான் பிடிச்ச பயலுக இவங்க என்ன அரசாங்கமாக நடத்துகிறானுங்க இந்தியாவில், சட்டசபையில் உட்கார்ந்துக்கிட்டு என்ன சொல்கிறது, மதங்களை பற்றியும் கோயில்களை பற்றியும் மஸ்ஜித்களை பற்றியும் சர்ச்சுகளை பற்றி இதை பற்றி தான் பேசுகிறானுங்க. நாட்டுடைய வளர்ச்சியை பற்றி எல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் அவங்க பேசுறது இல்லை. இந்த விஷயத்தில் கூட இந்த தலாக்குடைய பஞ்சாயத்து நடந்துட்டு இருந்தப்ப சட்டசபையில் அவங்க இந்த விஷயந்தான் பேசுனானுங்க. பாருங்க, இஸ்லாத்தில் 4 கல்யாணம் அனுமதி, பொண்ணுடைய ஹக்கு பாதிக்கப்படுது அப்படின்னு. அட, பொண்ணுடைய ஹக்கை கொடுக்கறதுக்கு தான்டா 4 கல்யாணமே அல்லாஹ் தாலா சொன்னான். ஜாஹிலியாவுடைய காலத்தில் அவன் அவன் என்ன பண்ணுவான்னு சொன்னால் 10 12 15ன்னு கட்டி வச்சுருப்பான். அதில் பார்த்தீங்கன்னா பிடிச்ச பொண்டாட்டி கூட தான் இருப்பானுங்க, பிடிக்காத பொண்டாட்டியை ஒதுக்கி வச்சுருப்பானுங்க. அவ இன்னொரு கல்யாணமும் பண்ண முடியாது, இவனும் அவளுடைய ஹக்கை கொடுக்காம அவன் பாட்டுக்கு அவனுக்கு பிடிச்ச பொண்டாட்டி எதுவோ அந்த பொண்டாட்டி கூட இருப்பான். அப்போ அல்லா தாலா இதையெல்லாம் தடுத்து தான் இந்த மாதிரி சட்டங்களை அல்லா தாலா இவங்களும் இப்போ அதான் பண்ணுறானுங்க. வாழ்ந்தாலும் செத்தாலும் ஒரே மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு கூத்தியா வச்சுக்கிறானுங்க. அது மாதிரி எல்லாம் வச்சுக்கிறதுக்கெல்லாம் இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. அது ஹராம் அப்படின்னு அல்லா தாலா சொல்லிட்டான். அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதின் மின்ஹுமா மியத்த ஜல்தா. விபச்சாரி விபச்சாரன் இவங்களுக்கெல்லாம் 100 கசையடி கொடுங்கன்னு அல்லா தாலா குரான்ல அல்லா தாலா பேசி இருக்கிறான். கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தா, கல்யாணம் ஆனவங்களா இருந்தாங்கன்னா கல்லால் அடித்து சாவடிக்கணும். இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய சட்டங்கள் இருக்குது. அப்போ மனைவியினுடைய ஹக்கு வழங்கப்பட வேண்டும். அதுதான் இந்த பாருங்க, 4 மாதம் ஆயிடுச்சு. 4 மாசத்துக்கு அப்புறமும் கணவன் இருக்கிறானே, அவன் மனைவியோடு அவன் இருக்கவில்லை அப்படின்னு சொன்னா மனைவியுடைய ஹக்கு இருக்குது. மனைவி வந்து இந்த பஞ்சாயத்தை காசி கிட்ட கொண்டு போயிடலாம். காசி கிட்ட கொண்டு போய் காசி கிட்ட என்னன்னு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ காசி சாப் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால் அவரை கூப்பிட்டு சொல்லுவார், எப்பா ஒன்று நீங்கள் 2 பேரும் சேர்ந்து வாழுங்க, இல்லையா நான் வெட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி காசி அவங்கள்ட்ட சொல்லுவார். சேர்ந்து வாழ்ந்துட்டாங்கன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நிக்காவை வெட்டி விட்டுறதுக்கு கூட ஷரியத்தில் அனுமதி இருக்கிறது. ஸோ அல்லா தாலா இந்த சட்டத்தை தான் வந்து இதில் சொல்கிறான். பெண்ணுடைய ஹக்கு வந்து பாதிக்கப்படக்கூடாது. அதுதான் எந்த மக்கள் தங்களுடைய மனைவியர்களோடு சண்டை போட்டுக்கொண்டு அவர்களோடு ஒட்டுறவு இல்லாமல் இருக்கிறார்களோ அவங்க வந்து என்ன அப்படின்னா 4 மாசத்துக்குள்ளார சரி பண்ணிக்கணும். 4 மாசத்தை தாண்டிருச்சு அப்படின்னு சொன்னால் பெண்ணுக்குன்னு ஒரு பவர் அல்லாஹ் தாலா கொடுக்குறான். அவ வந்து காசி கிட்ட கொண்டு போகலாம் இந்த பஞ்சாயத்து. அதனால தான் இந்த ஜமாத்துக்கு போகிற ஆளுகிட்டையும் நம்ம சொல்கிறது, இந்த வருஷ ஜமாத்து எல்லாம்லாம் சொல்கிறீங்கல்ல, மனைவியுடைய சம்மதத்தோட தான் போகணும். மனைவி சம்மதிச்சு மனைவியினுடைய சம்மதத்தோட தான் நீங்கள் ஜமாத்துக்கு கிளம்புறதெல்லாம் கிளம்பணும். அப்படி இல்லைன்னா 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போ. வந்துட்டு உன் மனைவியுடைய ஹக்கு என்னவோ அதையெல்லாம் நிறைவேற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீ மறுபடியும் ஜமாத்துக்கு போ. அதை விட்டுட்டு ஒரே அடியாக இவர் பாட்டுக்கு அங்கே போயிடுவார், இந்த அம்மா பாட்டுக்கு இங்கே இருக்கும் அப்படின்னா அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. இது ஷரியத்தினுடைய சட்டம். இது பெரியார்களுக்கும் தெரியும். அவங்க 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி அனுமதியும் கொடுக்குறாங்க. இந்த ஆளுக, இந்த ஜமாத்தில் போகிற ஆளுக அதெல்லாம் விளங்கணும். விளங்கி அதுக்குண்டான இது என்னவோ அதை வந்து அவங்க சரியாக பண்ணணும். அதெல்லாம் பண்ணுறதில்ல. அவங்க சொல்கிறது ஒன்று, இவங்க பண்ணுறது ஒன்று அப்படின்னு சொன்னால் அது சரியாக வராது. அது ஷரியத்து கிடையாது. ஷரியத்துங்கிறது வந்து அல்லாஹ் ரசூல் என்ன சொன்னாங்களோ அதுதான் ஷரியத்து. சரி, இந்த ஈலாவுடைய சட்டத்தை பற்றி ஜம்ஹூர் உலமாக்களுடைய மஸ்ஹபு இதுதான். அதாவது 4 மாதம் வரைக்கும் தான். 4 மாதத்துக்கு அப்புறமேல கட்டாயப்படுத்தப்படும் கணவனை இனிமேல நீ சேர்ந்துதாயா வாழணும்னு. நிறையா நான் ஒரு 2 வாட்டி கூட சொல்லியிருக்கேன். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இது மாதிரி தான் அவங்க சொன்னார், ரொம்ப வருஷமாக பொண்டாட்டி கூட நான் பேசுகிறதே இல்லைங்க, ஒட்டுறவே இல்லைங்க அப்படின்னு. அதுக்கு என்னத்துக்குயா கல்யாணம் பண்ணணும்? எதுக்கு பொண்டாட்டி புருஷனா நீ இருக்கணும்? ஒன்று கூட வாழணும்னா வாழு, இப்படி இல்லையா தலா கொடுத்துட்டு போ, அவள் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போவா, அவ்வளோதான். புருஷன் பொண்டாட்டினா 2 பேரும் சேர்ந்து வாழணும். மனஸ்தாபங்கள் வரும் தான், வராமல் இருக்கிறதுக்கு இது ஒன்றும் சொர்க்கம் கிடையாது. வரும் சில நேரங்களில். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அதை வந்து சரி பண்ணிக்கணும். இதுதான் நமக்கு இஸ்லாம் இருக்கிறதே அதை சொல்லி காட்டுகிறது. இந்த பாருங்க, அல்லாஹ் தஆலா அதை தான் சொல்கிறான். லில்லசீன யூலூன மின் நிசாயிஹிம், எவர்கள் தங்களுடைய மனைவியர்களோடு அவங்க உறவு கொள்வதில்லை என்று சத்தியம் செய்து கொண்டார்களோ அவங்களுக்கு அவகாசம் தரப்புசு அர்பாத்தி அஷ்ஹுர், 4 மாதம் வரையிலும் அவங்களுக்கு அவகாசம் உண்டு. 4 மாசத்துக்குள்ளார உன் பிரச்சனையை சரி பண்ணிக்கோ. ஃபைன் ஃபாவு, அந்த 4 மாசத்துக்கு அப்புறமேல, அந்த 4 மாசத்துக்கு உள்ளாரையே அல்லாஹ் தாலா சொன்னான், 4 மாசத்தை தாண்டி இல்லை, 4 மாசத்துக்கு உள்ளாரையே அவர்கள் மீண்டு கொண்டால், மீண்டு கொண்டால் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ஸுவல் லைஃப் தான் அதுக்கு கருத்து. ஃபைன் ஃபாவு, கணவன் மனைவிக்குள்ளார அவங்க உறவு கொண்டு விட்டால் அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். சரி, இப்போ அல்லாஹ் நீ 4 மாதம் வரைக்கும் மனைவியினுடைய ஹக்கை நிறைவேற்றாமல் இருந்தியே, அது என்ன அப்படின்னா அல்லாஹ் தாலா மனுஷன் தானே, மனுஷனுக்கு இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறது உண்டு. ஸோ அல்லாஹ் தாலா ஃபைன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் தாலா மிக்க மன்னிப்பவனாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிருபை கொண்டவனாகவும் அல்லாஹ் தாலா இருந்து கொண்டே இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அல்லாஹ் தாலா சொல்லியிருக்க. 4 மாசம் தாண்டிருச்சு அப்படின்னு சொன்னா அது தலாக்குடைய கணக்குல வந்துடுது. அதுதான் நான் சொல்ல வரேன். வைன் அசமு தலாக்க, தலாக்கை அவன் உறுதி கொண்டு விட்டால், எவனுக்கு பொண்டாட்டி தேவையில்லையோ அவன் தான் ஒதுங்கி இருப்பான், போடி அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு இவன் இருப்பான், இவன் பாட்டுக்கு இவன் இருப்பான். அப்போ அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ எதுக்கு தேவையில்லாமல் கணவனுக்கும் அதனால இது மனைவிக்கும் பிரச்சனை. அதனால காசி ரெண்டு பேரையும் பிரித்து வச்சிருவார். போங்க, நீ இவங்கிட்ட போ, நீ அங்கிட்டு போ அப்படின்ட்டு நிக்காவை பிரித்து வச்சிருவார். வைன் அசமு தலாக், தலாக்கை அவர்கள் நாடி விட்டால் ஃபைன்னல்லாஹ சமீஉன் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எல்லாவற்றையும் செவியோர்பவனாகவும் அல்லாஹ் தஆலா கேட்பவனாகவும் இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்போ இந்த 4 மாதம் சத்தியம் பண்ணி நடுவில் சத்தியத்தை இது பண்ணி 2 பேரும் சேர்றாங்க அப்படின்னா இந்த சத்தியத்துக்கெல்லாம் ஒன்றும் கஃபாராலாம் கிடையாது. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே அந்த சத்தியத்துடைய பாடம் இதுக்கு முன்னால் ஒரு 2 நாள் உங்களுக்கு விளக்க நான் சொன்னேன். அதுலேயே உங்களுக்கு சொன்னேன், ஒருத்தர் வந்து சத்தியம் வந்து அதாவது நன்மை இல்லாத விஷயத்தில் சத்தியம் பண்ணிட்டாரு, பிறகு நன்மையான விஷயத்தை பார்த்த உடனே அவர் தன்னுடைய சத்தியத்தை முடிக்கின்றார் அப்படின்னா அந்த சத்தியத்துக்கு உண்டான கஃபாரா கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் சத்தியத்தை முறிக்கிறாரே அதுவே அதனுடைய கஃபாராவாக ஆகிவிடும். இது இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொல்றாங்க. வேற சில உலமா பெருமக்கள் சொல்றாங்க கணவன் மனைவியாக சேர்ந்துக்க வேண்டியதுதான், ஆனால் சத்தியம் பண்ணில்ல அதுக்குண்டான கஃபாரா என்னவோ அந்த கஃபாராவை கொடு, அதுக்குண்டான குற்ற பரிகாரம் என்னவோ அதை செய் அப்படின்னு சொல்லி இப்படி ஜம்ஹூர் உலமா பெருமக்கள் இந்த மாதிரி சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் இது சம்பந்தமாக சில விளக்கங்கள் பேசணும், இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.